முட்டாள்தனமான விஷயங்களெல்லாம் இங்கே எங்களோட பாரம்பரியம், அதெல்லாம் ஆதி காலத்திலே சொல்லப்பட்டதுன்னு அவன் தில்லா சொல்லுவான். ஆனால் ஒரு உணவு நாங்கள் காலகாலமாக அந்த உணவை நான் ஏன் சாப்பிட்றேன்றதுக்கு எனக்கு ஒரு அரசியல் காரணம் இருக்குது, சமூக பொருளியல் பின்புலம் இருக்குது, அதனால நான் சாப்பிட்றேன். ஆனால் இவன் அதை அப்பா மெட்ராஸ்க்கெலாம் போன உசாராரு, அவன் அறிவோடுகிறான்னு சொல்ல மாட்டான், அவன் நம்மளை ஏமாத்திடுவான். டேய் நீ ஏமாத்தின்னு இருந்தடா, இப்போ வந்து அவன் உஷாரா இருக்கிறான். நீங்க இருக்கிறது வந்து சென்னை இல்லை, அது சென்னைன்னு சொல்லிக்கிறாங்க. சென்னைன்றதே எனக்கு தெரிஞ்சு வெள்ளையா இருக்கிறவன் பேசுறது தான் உண்மைன்ற மாதிரி அவன் கீச்சு போடனா இவனும் கீச்சு போடுவான், மாமேன்னா இவன் மாமேன்றுவான், அவ்வளோதான் மேட்ரு.
நல்லது தோழர்.
ம்
அஹ் நம்ம வடசென்னை நினைவுகள் பத்தி பேசும்போது நீங்க வடசென்னையின் மொழி பத்தி ஒரு ரெண்டு இடத்துல சொன்னீங்க.
ம் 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 ம்
எனக்கு அதுல ஒரு கேள்வி இருக்கு. இப்போ நம்ம நார்மலா ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே ஒரு பத்து நிமிஷத்துல கண்டுபிடிச்சிடலாம், நீ திருநெல்வேலி தானே, நீ மதுரை தானே அப்படின்னு.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
மதுரைன்னா அந்த மதுரை பரப்பளவுல இருக்க எல்லா மக்களுமே அந்த மொழியை தான் பேசுவாங்க. திருநெல்வேலியின் மொழிங்கிறது கம்ப்ளீட்டா திருநெல்வேலிக்கானது.
ம் ம்
ஆனா இங்க சென்னையின் மொழின்னு இவங்க ஒண்ணு சொல்றாங்கல்ல, நம்ம நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தோம்னா அது கொஞ்சம் வட சென்னையின் மொழியா இருக்கிற மாதிரி தோணுது.
ம் ம் இல்லை, அதுதான் சென்னையின் மொழி. நீங்கள் இருக்கிறது வந்து சென்னை இல்லை, அது சென்னைன்னு சொல்லிக்கிறாங்க. சென்னைன்றதே எனக்கு தெரிஞ்சு நம்ம சொல்கிறோம், யாரையாவது சொன்னேன், எனக்கு தெரிஞ்சு எண்பதுகள் வரைக்கும் தொண்ணூறுகள் வரைக்கும் சென்னைன்றது என்னென்னா தேனாம்பேட்டைக்கு அந்த பக்கமே கிராமம் தான். எழுபதுகள் வரைக்கும் நுங்கம்பாக்கத்துக்கு அந்த பக்கம் கிராமம் தான். கிராமத்தில் இருக்கிற ஒரு ஏரியில் தான் வள்ளுவர் கோட்டமே கட்டியிருக்கிறாங்க. அப்போது சைதாப்பேட்டை பெரிய அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது இல்லையா ரவுட்டத்தில், அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு அது புறநகர்.
ம், ம்.
அது இங்கே வந்து நம்ம அயனாவரத்துக்கு வெளியில் போயிட்டால் புறநகர். இங்கே அயனாவரம் மனநல காப்பகம் இருக்குது இல்லையா, அது இஎஸ்ஐ லாஸ்ட்டு சிட்டிலேருந்து போகிற பஸ்ஸு தேர்ட்டி ஃபைவ் அது ஒன்று அந்த அயனாவரம் டெப்போ போவோம்.
ம்.
அதுக்கப்புறமா எக்ஸ்டென்ஷன்லாம் அதுக்கப்புறம் போட்டாங்க, வெள்ளிவாக்கத்துக்கு போச்சு, இப்போ திருவள்ளூர் போய் ஆந்திராவுக்கே போகுது நம்ம பிடிசிலாம். அது வந்து எனக்கு தெரிஞ்சு அதுதான் வந்து மெட்ராஸுன்னு வராங்கன்னாக்கா தேனாம்பேட்டையை கிராஸ் பண்ணால் தான் மெட்ராஸு, அயனாவரத்துக்கு உள்ளே வந்தால் தான் மெட்ராஸு, வியாசர்பாடிக்கு உள்ளே வந்தால் தான் மெட்ராஸு, மூலக்கடை கூட மெட்ராஸ் கிடையாது. மாதவரெல்லாம் வந்து பால் பண்ண, மாதவரம் பால் பண்ண இருக்குது, அதெல்லாமே புறநகரில் இருந்தது. இப்போவும் புறநகர் மருத்துவமனை சொன்னாக்கா அது வந்து நீங்கள் நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்குது. நம்ம பெரம்பூருக்கு பின்னாடி வந்து பெரியார் நகரில் ஒரு மருத்துவமனை இருக்கும், அதுவே புறநகர் மருத்துவமனை தான். அதெல்லாமே வந்து நகரத்தில் வர. அப்போ என்னென்னா இவங்கெல்லாம் வந்து தென் சென்னைன்னு ஒன்று கிடையவே கிடையாது. சென்னை இவங்க அரசியல் காரணங்களுக்காக வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னைன்னு பயணம். இப்போ நகரம் வளர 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 என்னன்னாக்கா ஊரில் போய் நான் எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் மெட்ராஸில் இருக்கிறேன்னு சொல்கிறது. இவங்களும் சொல்லுவாங்க அதனால இது வந்து கார்பரேஷன் எக்ஸ்டென்ஷன் ஆகி ஆகி ஒரு கட்டத்துக்கு மேலே இதெல்லாம் சென்னையாமா. ஆனால் அது சென்னையான என் பார்வையில் அதெல்லாம் சென்னையே கிடையாது. இப்போ அது சென்னை, நான் அது சென்னையா இல்லை, அது சென்னை தான். ஆனால் இப்போ இந்த கேள்வி வருது இல்லை, இப்போ மொழி எதுக்குள்ளே இருந்தது? மயிலாப்பூர், மந்தவெளி, இங்கே வியாசர்பாடி, இல்லை அது இருக்கிற சுற்றுப்புறத்தில், இதுக்கப்புறம் வை அயனாவரம், அதுக்கப்புறம் வில்லிவாக்கம், இதோட பாதிப்பு வந்து வடார்காடு முழுக்க லைட்டாக அப்படி பரவி இருக்கும். ஆனால் இப்போ புதுசாக உருவான இருபது இருபத்தைந்து வருடத்தில் உருவான இந்த புறநகரில் இருக்கக்கூடிய மெட்ராஸ்ன்னு சொல்லிக்கக்கூடிய இந்த நகரவாசிகளுக்கு அந்த மொழி இருக்காது. ஏன்னா அவங்க அது எல்லாமே திருநெல், நீங்கள் சொன்னது போல் திருநெல்வேலியிலேருந்து வந்திருப்பாங்க, மதுரையிலேருந்து வந்திருப்பாங்க, இன்னும் இருக்கக்கூடிய நாகர்கோயில் இந்த வட்டாரத்தில் சவுத் சைட்ல இருந்துலாம் வந்து படிப்புக்காக வந்தவங்க, வியாபாரத்துக்காக வந்தவங்க, பிழைப்புக்காக வந்து அப்படியே செட்டில் ஆகிட்டவங்க. இப்போ அவங்க மெட்ராஸ்காரர்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க அதை பேச மாட்டாங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்த மொழியை தான் பேசுவாங்க. இங்கே பேசுகிற மொழி என்னன்னா முழுக்க முழுக்க இந்த நிலத்தில் அர்ப்பணிக்கப்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது. அவங்களுக்கு அவங்க கூலி உழைப்புக்காக இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி, நூறு வருஷங்களுக்கு முன்னாடி, குறைஞ்சபட்சம் எழுபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி வந்தவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது. இங்கே இருக்கிற உருது பேசுகிறவங்க, தெலுங்குக்காரர்கள், இந்திக்காரர்கள், குஜ குஜராத்திகள், அப்புறம் இருக்கக்கூடிய பிரெஞ்சுக்காரங்க, போர்ச்சுகீசியர்கள், யூதர்கள், பிரிட்டிஷ்காரங்க, இவங்க எல்லாம் வேலை அவங்களாட்ட தான் அவங்க வேலை செய்ய வராங்க. அவங்களாம் முதலாளிகள். இவங்க வந்து வேலை செய்ய வரவங்க. இப்போ அவங்க கிட்ட வேலை செய்யும் போது வெள்ளையா இருக்கிறவன் பேசுறது தான் உண்மைன்ற மாதிரி அவன் கீச்சு போடனா இவனும் கீச்சு போடுவான், மாமேன்னா இவன் மாமேன்றுவான், அவ்வளோதான் மேட்ரு. வேற அது அது என்னன்னா இவன் சொல்றது ரைட்டு, இவனுக்கு யார் சொல்லுவான்? அப்போ இப்போ ஒரு பொது மொழிக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இவனுக்கு எழுத தெரியும், படிக்க தெரியும், அதனால அவன் கீச்சு போடனா கூட இவன் கீச்சு போடுன்னு சொல்ல முடியும். கீச்சு போடுறா, கட் பண்ணுறான்ருவான் நீட்டாக. அப்போ அந்த மாதிரி வந்து மாறி இருக்குது. இந்த நிலைமையை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, கோபி நயினாரோட நத்தையை கொன்ற பீரங்கிகள்னு ஒரு நாவல் இருக்கு. அந்த நாவல் நடக்கிறது வந்து எங்க பொன்னேரி சைடில் நடக்குது. இப்போ வியாசார்பாடி தான் நான் வடக்கு எல்லை கடைசியாக எனக்கு தெரிஞ்சு. மகாகவி பாரதி நகர்லாம் புறநகர் தான். இப்போ மகாகவி பாரதி நகர், அதுக்கப்புறம் இருக்கிற மூலக்கடை, மாதாவரம், கொளத்தூர், ரட்டேரி, இதெல்லாமே புறநகர். கொளத்தூர்ல எனக்கு தெரிஞ்சு கார்பரேஷன் ஆச்சு நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில் தான் கார்பரேஷன் ஆகுது. அப்போது அதெல்லாமே வயல்வெளி. நான் இங்கே சிக்ஸ்டி ஃபோரில் ஏறி ரெண்டு ரூபா டிக்கெட் கொடுத்தா எனக்கு கிராமத்தில் கொண்டு போய் இறக்கிடுவோம், கிருணி பழம் வாங்கின்னு வரோம், அவ்வளோதான் அது. அதுக்கு மேலே யாருன்னா பாவம் தெரியாமல் இதெல்லாம் மெட்ராஸ்ன்னு நம்பி போர்டு வச்சதாலேயே மெட்ராஸ் கிடையாது. அதெல்லாம் லைட்டு வசதி வந்ததுலேயே மெட்ராஸ். மெட்ராஸ்ன்றது யூஸ்வலாக மெட்ராஸ்ன்றது சேஞ்ச் ஆச்சு கோட்டை மட்டும்தான் சிக்ஸ்டீன் தேர்ட்டி நைனில். இது பிளாக் சிட்டி, ஹைகோர்ட்டு கீழே இருக்குது அந்த பிளாக் சிட்டி. இது ஒயிட் டவுன், இது இது வந்து பிளாக் டவுன். இந்த பிளாக் டவுனை வந்து அப்போவே இடம் பெயர்த்திட்டாங்க முத்தியால், அதுதான் ஜார்ஜ் டவுன். இப்போ அந்த பாரிஸ் இதுக்கு அந்த ரோடு, நம்ம ஹைகோர்ட்டுக்கு பக்கத்தில் வர ரோடுக்கு அந்த பக்கம் இருக்கிறது, அது அதுதான் பிளாக் டவுன். நம்ம அந்த ஜார்ஜ் டவுனாக மாறுது. அப்போது இதுதான் எக்ஸ்டன் ஆகி எக்ஸ்டன் ஆகி வால்டாக்ஸ் ரோடுன்னு ஒன்று வருது. அந்த எல்லைக்குள்ளே இருக்கிறது தான் நகரமே. நகரத்தை சுற்றி ஒரு வால்டாக்ஸ் கட்டுறாங்க, அதுதான் வால்டாக்ஸ் ரோடு.
இப்போவும் வால்டாக்ஸ் ரோடு இருக்குது. வால்டாக்ஸ் ரோடுக்கு வெளியில தான் வியாசார்பாடி இருந்தது. அப்போ ஆனால் ஆயிரத்தி எட்நூறுகள்லாம் அதுவும் ஒரு அது அங்கேருந்து பிழைக்க பிழைக்க வராங்க எல்லாமே சேர்ந்த உடனே அது ஒரு சின்ன இவ்வளோ தான் இருந்ததே. இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் ஒரு இருபது முப்பது இருபத்தஞ்சி வருஷத்தில் அது வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அதனால் நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்ட் தான். ஏன் அங்கே மட்டும் தானே பேசுகிறீங்க? ஏன்னா அவங்க தான் மெட்ராஸில் இருக்கு. மெட்ராஸ் அது தானே, மெட்ராஸ் மொழி அங்கே தானே பேசுவாங்க.
சரிதான்.
அது கரெக்டாக நான் புரிஞ்சுதா?
கரெக்ட்.
ஓகே. ஆ
நீங்க பேசும்போது கூட சொன்னீங்க ஒரு பொது தமிழ் அந்த அதுக்கு வந்துட்டோன்னு.
இப்போ ம் ம்
இது மெட்ராஸ்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயுமே நடக்குதோன்னு எனக்கு தோணுது.
இருக்கு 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 எல்லா இடத்துலையும் ஒரு வட்டார மொழி இருக்கும்.
ம்.
இப்போ திருநெல்வேலியில இருந்து இங்கே வந்து பேசுகிறாருன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வீடுங்கள்லேயே வந்து வாடகைக்கு வருவாங்க இந்த கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அவங்க திருநெல்வேலியிலேருந்து வரவங்க தான். அவங்க பேசுகிற மொழி ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்காங்க. உரையாடலாம் நம்ம, ஆனால் அவங்க பேசுகிற மொழி வேற இருக்கும். அவரை பார்த்து நம்ம சிரிக்க போகிறதில்ல, நம்மளும் அவரை பா அவரும் நம்மளை பார்த்து சிரிக்க போகிறதில்ல. ஒரு ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. மற்ற வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு சும்மா ஒரு பகடி பண்ணணும்னு ஒரு மனிதனை, ஏ நீ என்ன இப்படி இருக்கிற, நான் பார் ஃபேண்ட்டு போட்டுனுக்கிறேன், நீ ஆஃப் ட்ரௌசர் போட்டுனுக்கிற சொல்கிறதுல ஒரு பெருமை. அந்த மாதிரி ஒரு சமூகம் இது. ம ம மன ரீதியாகவே இது சிக்கலான ஒரு சமூகம். அதாவது வெள்ளையாக இருந்தாக்கா அழகுன்னு சொல்கிறது, ஒரு இது மாதிரி நான் படித்தாக்கா அறிவுன்னு சொல்கிறது, இங்கிலீஷ் தெரிஞ்சால் பேர் அறிஞன்னு சொல்கிறது, இது எல்லாமே வந்து இங்கே இருக்கிற சிக்கல். அந்த மாதிரி இவன் பேசுகிற மொழியும் இவன் கிண்டல் அடிக்கிறதின் வழியாக இவனை ஒரு பகடிக்குள்ளாக்கி இவனை அழுத்த பார்க்குற ஒரு மனநோயோட வெறு வெளிப்பாடு தான். மற்றபடி இங்கே இப்போ நீ பேசுகிற வட்டார மொழியை தான் அவன் பேசுகிறான். அவன் பேசுறதுக்கு இவன் இவனாவது பேசுகிறான், நீ ரொம்ப குழம்பி போயிருப்ப, நீ வந்தாலும் அதை தானே பேச போகிற. ஆனால் இப்போ அதுக்கு தேவையில்லாமல் போயிடுச்சு. அது ஏன் பேசுனாங்கன்ற காரணம் இப்போ இல்லை. எல்லார் வீட்லேயும் படிக்கிறாங்க பசங்க, எழுதுறாங்க. அதனால அது எப்படி இப்போ அந்த மொழி கிடையாது. முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த லாங்குவேஜ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது ரொம்ப அழகாக, அது ஒரு அது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது இன்னோசென்ட்டாக இருக்கும் அது. பட் அது வந்து அதுக்குள்ளே உருது இருக்கும், போர்ச்சுகீஸ் இருக்கும். நான் கூட குசினின்னு அடிக்கடி சொல்லுவேன், அது போர்ச்சுகீசிய வார்த்தை, சமையல் க கரை. அப்போ அந்த மாதிரி எல்லாமே நிறைய ஸ்லாங் மாறி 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 அது ஒரு அது ஒரு சுதந்திரத்தன்மை வேற இருக்கும். நான் ஏன் அந்த சுதந்திரத்தன்மைனாக்கா அவனோட பாடி லாங்குவேஜ், மெட்ராஸ் மொழிக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அதனால ஒரு சுதந்திர ஏய் சொல்கிறாருன்னா அப்படின்னு, அது என்னன்னா ஒரு விடுதலை உணர்ச்சி. அது ஏ எல்லாம் என்னைய வச்சு என்னெல்லாம் பண்ணின்னு இருந்த நீ வா. அது அது ஒரு ரிக்ஷாக்காரர்கள்லேருந்து ஆரம்பிக்கும். இங்கே ஒரு வருவாருன்னு வச்சுக்கோங்க, ரிக்ஷா வந்தவொடனே இப்போ பாரிஸ் கார்னருக்கோ இல்லை சென்ட்ரலுக்கோ வந்தால் இவர் இங்கேருந்து சிட்டிக்கு போட்டுலாம் கூட முடியாது, நீ வாடான்றுவான் அவன், நீ வா இங்கே அப்படின்னு. அப்புறம் அவர் பேரம் பேசினோடனே அவன் ஷாக் ஆகிடுவான். அவன் வந்தோடனே நம்ம இங்கே போனோம்பா அப்படின்னு அவன் துண்டை இடுப்பில் வச்சு உட்காருங்க ஐயான்னு சொல்லுவான்னு நினைப்பார் இவர். ஏன்னா இதுக்கு ப்ராக்டிஸ் ஆனவர் இவர். அவன் சரி அப்படியா சரி இங்கேருந்து போகிறதுக்கு ரேட் சொல்லுவான். அவன் ரேட் சொன்னவொடனே அவர் ஷாக் ஆகிடுவார். என்னடா இவன் சம்பளம் சொல்லிட்டான், ஐயோ பணிவு வேற இல்லை. அவன் சீட்டெல்லாம் டப்பு டப்புன்னு டவுலால் தைட்டு அப்படின்னு. அவர் ரேட்டு சொன்ன உடனே சரி நம்ம வேறு எங்கன்னா இப்போ குணாத்தம்மா கோயிலுக்கு போவாங்க, ரொம்ப சீப்பாக நீ கேட்குற ரேட்டுக்கு கூட்டின்னு போவான்றோம். அதுக்கு முன்னாடி குணாத்தம்மா கோயிலான்ட்டு சீப்பான விலையில பொருள் கிடைக்கும், அதனால் குணாத்தம்மா கோயிலுக்கு போ அப்படின்னு நம்ம என்னடா அவன் என்னென்னோ சொல்கிறான் அப்படின்ட்டு அங்கேயே அவர் உடஞ்சிருவார். இந்த உளவியல் வந்து இவர் ஊருக்கு போனால் எப்போ மெட்ராஸ்க்கெலாம் போனால் உசாராரு, அவன் அறிவோடுகிறான்னு சொல்ல மாட்டான், அவன் நம்மளை ஏமாத்திடுவான். டேய் நீ ஏமாத்தின்னு இருந்தடா, நீ இப்போ வந்து அவன் உஷாராக இருக்கிறான். அப்போ இதை புரிஞ்சுக்கணும் நாம.
ம்.
இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்காம அவங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அவங்க இல்லைன்னா உஷாராக இருந்து தான் ஆகணும் நீங்கள்.
நிச்சயமா.
ஆமாம், அதுதான் அங்கே இருக்கிற அந்த மொழி, அந்த பாடி லாங்குவேஜுக்கான அந்த விடுதலை.
ம்.
அது ஒரு விதமான ஒரு அரசியல் தான். அது அது இயல்பாக இருந்துச்சு. அது அரசியலாக அவனுக்கு தெரியாது, பட் இயல்பாக அது இருக்கும். அந்த ஸ்லாங் நல்லா இருக்கும் ஃபஸ்ட்டில். இப்போ அது எல்லாமே அதை சாகடிச்சிட்டாங்க முற்றிலுமா. இப்போ தேவையும் கிடையாது. எல்லாருக்கும் ஒரு பொது மொழி வந்துச்சு. எல்லாருமே சில்வர் ஸ்பூனாக மாறிட்டாங்க. ஒரு கல்லூரிக்கு போன உடனே ஒரு ஒரு நுனினா ஆங்கிலம் பேச ரொம்ப எளிது தானே இப்போல்லாம்.
ம்.
அதனால அந்த பழைய அந்த ஸ்லாங் எங்கேயோ கொஞ்சம் அப்படி இருக்கும்.
ஆனா இந்த மொழியிலிருந்து நம்ம வெளிய வர்றது அப்படிங்கிறது, அந்த மொழிய கைவிடுறது எவ்வளவு ஹெல்த்தியா இருக்கும்?
ம் இல்லை, நம்ம எல்லாத்தையும் போல செய்தல் பண்புல எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுவோம். அது அது தேவையில்லை அப்படின்னு சொல்லுவான். இப்போ என்ன சொன்ன, நான் ஒரு பாரம்பரியமாக ஒரு உணவு சாப்பிட்றேன், ஏன் உணவு என்றான்னு இதெல்லாம் சொல்ல மாட்டானேங்க. ஒரு அரசு வேலை கிடைச்ச உடனே உடனே வேற வேற லைனுக்கு போயிடுவான். ஏ நான் எப்பவுமே சாப்பிடுவேன்டா, உலகம் முழுக்க சாப்பிட்றேன், நான் சாப்பிடுவேன்டா. ஒரு இறைச்சியே வச்சிங்களேன், இறைச்சியில் உயர்வு தாழ்வு பார்க்குற பயலுங்க தானே, அந்த மனோபாவம் இருக்க தானே செய்யுது இவங்க இருக்கிற மனிதனுக்கு. அப்போ நான் நான் ஒரு இறைச்சி சாப்பிட்றேன், நான் சாப்பிட்டேன், எந்த வேலை பிரதமரே ஆனால் கூட நான் சாப்பிடுவேன்டான்னு சொல்கிற கட்ஸ் எத்தனை பேருக்கு இருக்குது? ஆ அவர் வந்து அவன் அது ஏதோ அது என்னுடைய அதாவது முட்டாள்தனமான விஷயங்களெல்லாம் இங்கே எங்களோட பாரம்பரியம் அதெல்லாம் ஆதி காலத்திலே சொல்லப்பட்டதுன்னு அவன் தில்லா சொல்லுவான். ஆனால் சிரிப்பு ஊட்டக்கூடிய விஷயமா இருக்காது. ஆனால் ஒரு உணவு நாங்கள் காலகாலமாக அந்த உணவை நான் ஏன் சாப்பிட்றேன்றதுக்கு எனக்கு ஒரு அரசியல் காரணம் இருக்குது, சமூக பொருளியல் பின்புலம் இருக்குது, அதனால நான் சாப்பிட்றேன். ஆனால் இவன் அதை தில்லா சொல்ல மாட்டான். ஏன்னா இவனுக்குள்ள அந்த அந்த தத்துவ வெளிச்சம் கிடையாது. அது மாதிரி தான் இந்த மொழியும் கைவிடுறதுக்கு காரணம் என்னன்னா, அது கைவிடுறதுன்றது பழைய ஸ்லாங். இப்போ பசங்க புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, அது கைவிட முடியாது. அது சென்னைக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்க தான் செய்யும், அது மாறவே மாறாது. ஆனால் அந்த பழைய வடிவத்துல இருந்து மாறி வேற ஒரு லெவலுக்கு வரும். அது இப்போ ஃபர்ஸ்ட்லாம் அட்டி போட்டுன்னு இருக்கிறாங்கப்பா, அதெல்லாம் சொல்ல மா சொல்ல மாட்டான். அது ஒரு பத்து வருஷமாக தான் சொல்கிறாங்க. ஏ அவன் பழைய கருப்புக்குள்ளா பாடணும். எனக்கு தெரிஞ்சு என்ன பழைய பீங்கான்வாங்க. ஏ அவன் பயங்கர ப பழைய பீங்காம்பா அது அப்படின்னாக்கா அவன் நிறைய விஷயம் தெரிஞ்ச பழைய ஆள், அவன் சீட்டா கையாது அப்படி அப்படி சொல்லுவான். அவனை ஒரு ஒரு மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி வந்து ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு உஷாராக இருக்கணும், சீட்டா கைன்னுவாங்க. இப்போ அதெல்லாம் சொல்ல, ஏ அவன் கருப்புக்குள்ளா வருதுடான்னா என்னடா அது கருப்புக்குள்ளா. அப்போ ஸ்லாங் மாறிக்கிட்டே இருக்கும். அது அது ஒரு நவீனத்தன்மை அடையாது, அது கைவிட மாட்டாங்க. ஆனால் பழைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போக தான் செய்யும். அது என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது வருத்தமாக இருக்கும். பட் ஆனால் தவிர்க்க முடியாது.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி,
அ சீக்கிரமா வந்து உங்கள் கதைகள் வந்து படமாகணும். கருந்துளைக்காகவும் நாங்க காத்திருக்கோம். இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம் தோழர்.
ரொம்ப நன்றி. வணக்கம். உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கம்.